தற்போது அமெரிக்காவில் காட்டுத்தீ பரவி வரும் மாகாணம் எது? விடை கலிபோர்னியா. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள லோஸ் ஏஞ்சல் பகுதியில் தற்போது காட்டுத்தீ பரவி வருவதால் பாரிய அழிவுகளை அமெரிக்கா எதிர்கொண்டு வருகின்றது. அமெரிக்காவில் உயரிய விருதான பிரசிடென்சியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது வென்ற முதல் கால்பந்தாட்ட வீரர் யார்? விடை லியோனல் மெஸ்ஸி. அமெரிக்காவின் உயரிய விருதான பிரசிடென்சியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் எனும் விருதை அர்ஜென்டினாவின் கால்பந்தாட்ட வீரரான லியோனல் மெஸ்ஸி அண்மையில் பெற்றுக்கொண்டார். 1963ஆம் ஆண்டு முதல் வழங்கப்படும் இவ்விருதினை இவ்வருடம் Lionel Messi, Hillary Clinton, Denzel Washington உட்பட 19 பேருக்கு வழங்கப்பட்டது. கடந்த 2024ஆம் வருடம் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை யாது? விடை 20,53,465 பேர். கடந்த வருடம் இலங்கைக்கு 20,53,465 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது 38.07% அதிகரிப்பு ஆகும். அத்துடன் கடந்த வருடத்தில் இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதுடன் அது 4,16,974ஆக அமைந்துள்ளது. இலங்கையின் அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை நிசாந்த சமரவீர. இலங்கையின் 10வது பாராளுமன்றத்தின் அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவான கோப் குழுவின் தலைவராக நிசாந்த சமரவீர அண்மையில் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். பிரிக்ஸ் அமைப்பில் 10வது நாடாக இணைந்து கொண்ட நாடு எது? விடை இந்தோனேசியா. 2009ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் சீனாவின் சாங்காய் நகரில் உள்ளது.
பிரிக்ஸ் அமைப்பின் 2025ஆம் ஆண்டிற்கான தலைமை பொறுப்பினை பிரேசில் பெற்றுள்ளது. அத்தோடு 2024ஆம் ஆண்டிற்கான மாநாடு ரஷ்யாவின் காசன் நகரில் நடைபெற்றது. தற்போது பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியா, சீனா, பிரேசில், ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு இராச்சியம் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. அண்மையில் பதவி விலகிய கனடாவின் பிரதமர் யார்? விடை ஜஸ்டின் ட்ரூடோ. கனடாவின் பிரதமராக கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் கடமையாற்றும் ஜஸ்டின் ட்ரூடோ அண்மையில் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அண்மையில் தெஹிவளை மிருகக்காட்சி சாலையில் இறந்த இலங்கையிலிருந்த ஒரே ஒரு உராங்குட்டானின் பெற்றோர்களை இலங்கைக்கு வழங்கிய நாடு எது? விடை இந்தோனேசியா. 2029ஆம் ஆண்டில் இந்தோனேசியாவால் வழங்கப்பட்ட கோனி தம்பதிக்கு பிறந்த உராங்குட்டான் அண்மையில் இறந்துள்ளது. 2025இல் பிறக்கும் தலைமுறையினர் எப்பெயர் கொண்டு அழைக்கப்படுவர்? விடை ஜென் பீட்டா. 2025ஆம் ஆண்டு முதல் 2039ஆம் ஆண்டு வரை பிறக்கும் குழந்தைகள் ஜென் பீட்டா என அழைக்கப்படுவர். 1998 தொடக்கம் 1996 வரை பிறந்தவர்கள் மில்லினியல்கள் என்றும், 1996 தொடக்கம் 2010 வரை பிறந்தவர்கள் ஜென் செட் என்றும், 2010 தொடக்கம் 2024 வரை பிறந்தவர்கள் ஜென் அல்பா எனவும் அழைக்கப்படுவர். 2025இல் நடைபெறவுள்ள உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியுள்ள நாடுகள் எவை? விடை தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா. 2025 ஜூன் மாதம் 11ஆம் திகதி முதல் 16ஆம் திகதி வரை இங்கிலாந்து லோர்ட்ஸ் மைதானத்தில் நடைபெறவுள்ள உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய அணிகள் தகுதி பெற்றுள்ளன. இதுவரை நடைபெற்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் முதலாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினை நியூசிலாந்து அணியும், இரண்டாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினை ஆஸ்திரேலியா அணியும் வெற்றி பெற்றுள்ளன. ஈரான் தனது தலைநகரை எங்கு மாற்றுவதற்கு தீர்மானித்து வருகின்றது?
விடை மக்ரான். சனத்தொகை பெருக்கம் காரணமாக ஈரான் தனது தலைநகரை டெஹ்ரானில் இருந்து மக்ரானுக்கு மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஈரானின் தற்போதைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஆவார்.